ஒரு மாபெரும் இந்த ஆரி போட்டி பெண்களுக்கான திறமையை வெளியே கொண்டு வரதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த போட்டியில் இவ்வளோ ஆர்வமாக நீங்கள் பங்கேற்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. பட் பங்கேற்பீங்கன்னு தெரியும், இவ்வளோ ஆர்வத்தோடு பங்கேற்பீங்க எதிர்பார்க்கல. ஏன்னா ஏகப்பட்ட என்கொயரிஸ் வந்துட்டுருக்கு. அப்படி பல பேர் என்கொயரியில் வர்றதுல ஒரு கேட்குற டவுட் என்னென்னா, நான் எப்படி போட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணையிறது அப்படின்னு கேட்குறீங்க. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வீடியோவில் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணதில் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி தெரியல, அதில் கனெக்ட் ஆக முடியலன்னு சொன்னால் அந்த வீடியோவிலேயே 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கவங்க எப்படி நீங்கள் அந்த குழுவில் இணையலான்றதை உங்களை கைட் பண்ணுவாங்க. அடுத்தது, ஏற்கனவே இந்த குழுவில் இணைஞ்ச மாணவர்கள், போட்டி மாணவர்கள் ஆல்ரெடி வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு அடுத்த லெவல் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த டீட்டெயிலை கொடுக்குறோம். இப்படி ஒரு ஃபார்ம் இருக்கும். நீங்கள் ஒருவேளை ட்ரஸ்ட் ரிலேட்டட் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியர்பையில் இருந்தீங்கன்னா நேரடியாக வந்து இந்த ஹார்ட் காப்பியில் நீங்கள் உங்களுடைய டீட்டெயிலை ஃபில் பண்ணலாம். ஒருவேளை நேராக வர முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு அனுப்பப்படும். அதில் உங்கள் விவரங்களை நீங்கள் கரெக்டாக பதிவு பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற அட்ரஸும் நீங்கள் கொடுக்குற ஃபோன் நம்பரும் தான் உங்கள் வெற்றி சம்பந்தமான செய்திகளையும் போட்டி சம்பந்தமான குறிப்புகளையும் உங்களுக்கு அனுப்புறதுக்கு பயன்படுத்தப்படும். அதனால் ரொம்ப கவனமாக அனுப்புங்க. அதில் ஏதாவது மிஸ்டேக் நடக்குதுன்னு சொன்னால் அப்புறம் தகவல்கள் சரியாக உங்கள் கையில் வந்து சேராமல் போயிடும். அது ரொம்ப சங்கடமாயிடும். அப்படி எந்த தவறும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி சொல்கிறோம். எப்படி போட்டி நடக்கும், எப்படி எங்கே நடக்கும், எந்த தீம் அப்படின்றத சொல்கிறோம். நேரில் வந்து கலந்துக்கிறவங்க நேரில் கலந்துக்கலாம். இல்லைனா வெளியூரில் இருக்கும், வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் ப்ராஜெக்டை ரெடி பண்ணி நீங்கள் கொரியர் அனுப்பக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம். மறுபடியும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இன்னும் இது வந்து எல்லாருடைய திறமையை வெளியே கொண்டு வரத்துக்காக நடத்தப்படுற போட்டி. எவ்வளோ பேர் வேணாலும் பங்கேற்கலாம். உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்களை வெற்றியை பார்க்கறது நாங்கள் எல்லாம் ஆர்வமாக இருக்கோம். வருக வருகன்னு கேட்டுக்கிறோம். வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.